ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலையும் கூட நம்மை ஆண்டவர் சந்தித்துக் கொள்ளும்படியாக கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, நேற்று தினத்திலே கூட நீங்கள் அநேகர் செபித்திருப்பீர்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் விசுவாசிக்கிறேன். அருமையான பிஷப் ஐயா ஆர் சாம் யேசுதாஸ் ஐயா அவர்கள், சிறுபான்மை மக்கள் நலக்கட்சி தலைவர், கிறிஸ்டியன் லீகல் தலைவருமான அருமையான ஐயா அவர்கள் நேற்று தினத்திலே போதகர்களுக்காகவும் விசுவாசிகளுக்காகவும் தெய்வ சமூகத்தோட கர்த்தருடைய வார்த்தையை கொடுத்து தேவன் அவரை பயன்படுத்தினார். தேவன் தாமே அவர்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். பிரியமானவர்களே, இந்த நாளிலும் கூட தேவ சமூகத்துக்குள்ளாக சங்கீதங்களின் புஸ்தகம் பத்தாவது அதிகாரம் பதினோராவது வசனம், தேவன் அதை மறந்தார் என்றும் அவர் தம்முடைய முகத்தை மறைத்து ஒரு காலும் அதை காண மாட்டார் என்றும் தன் இருதயத்திலே சொல்லிக் கொள்கிறான். அல்லேலூயா. சத்ரு நம்மை பார்த்து அல்லது சத்ரு நம்மை குறித்து மற்றவரிடத்திலே இப்படியா சொல்லுகிறது உண்டு, கர்த்தர் அவர்களை மறந்தார், கர்த்தர் அவர்களோடு கூட இல்லை, ஆண்டவர் அவர்களை கைவிட்டு விட்டார். ஒருவேளை என் அன்பு தேவ பிள்ளை அப்படிப்பட்ட காரியத்துக்குள்ளாக நீ வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஒருவேளை எல்லாம் மறந்துட்டாங்க, எல்லாம் என்னை விட்டு விலகிட்டாங்க, ஒருவரும் என் கூட இல்லை, அதனால தான் அவங்க சொல்கிறாங்க அப்படின்னெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்கிறாரு, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது, நான் உன்னை கைவிடுவதில்லை, உன்னை மறப்பதில்லை, நான் உன் கூட இருக்கிறேன், ம் மோசேயோடு கூட இருந்தது போல் நான் உன்னோடு கூட இருக்கிறேன். பல வாக்குத்தத்தங்களை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். அந்த வார்த்தையிலே ஜீவன் இருக்கிறது. அந்த வார்த்தை உண்மையுள்ள வார்த்தை. ஆகையால் பிரியமானவர்களே, அவர்கள் சொல்லலாம், ம் மறந்தார், கர்த்தர் மறந்தார், கர்த்தர் கைவிட்டார் என்று சொல்லி. இல்லை, கர்த்தர் நம்மை மறக்கலை, கர்த்தர் நம்மை கைவிடவும் இல்லை. எப்ராமியை பார்த்து கர்த்தர் சொல்கிறார், எப்ராமே உன்னை நான் கைவிட்டால் என்னுடைய இருதயம் எனக்குள்ளாக குழம்பும் என்று சொல்லுகிறார். அப்படி ஒரு ஒரு கரிசனை உள்ள தேவன் நம்ம கூட இருக்கிறார் என்பதற்கு உறுதியாக தான் சொல்கிறாரு, என் இருதயம் எனக்குள்ளாக கலங்கும் குழம்பும் என்று சொல்லி. இன்றைக்கு பிரியமான என் அன்பு தேவ பிள்ளையே, அப்படிப்பட்ட தெய்வம் நம்முடைய தெய்வமாக இருக்கிறபடியினாலே யார் மறந்தா என்ன, யார் நம்ம நினைச்சா என்ன, நினைக்காம போனா என்ன, நம்ம கூட இருந்தா என்ன, இல்லாமல் போனா என்ன, கர்த்தர் நம்ம கூட இருக்கிறார். அவர் நம் நினைவாகவே இருக்கிறார், ஒரு நாளும் கைவிட மாட்டார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை இருந்த எங்கள் அல்ல ஆண்டவரே, எங்களை மறக்காத தெய்வமே, எல்லாம் சொல்கிறாங்க ஆண்டவரே, எங்களை நீர் மறந்து விட்டீர், எங்களை கைவிட்டு விட்டீர் என்று சொல்லி. இல்லைப்பா ஆண்டவருடைய வேத வசனத்தில் ஜீவன் இருக்கிறதப்பா. உம்முடைய ஆண்டவரை வார்த்தை எங்களுக்குள்ளாக கிரியை செய்து கொண்டிருக்கிறது, எங்களை மறப்பதில்லை என்று சொன்னீங்க. தாய் தன் பிள்ளையை மறந்தாலும் நான் உங்களை மறப்பதில்லை என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. அப்படி எங்கள் கூட நீங்கள் இருப்பதற்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் எங்களோடு கூட பேசினதற்காக நன்றி செலுத்துகிறோம். எல்லா ஜாதி ஜனங்களுக்கும் மத்தியில் யாரெல்லாம் ஆண்டவரே கர்த்தர் எங்களை மறந்தார் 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 என்னை மறந்தார் மறந்தார் என்று சொல்லுகிறார்களோ அவர்களுக்கு முன்பாக நீர் என் கூட இருக்கிறதை வெளிப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறேன். கர்த்தனை இப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இந்த நாளிலும் பிறந்தநாள் திருமணங்களை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியின் நாமத்தில் நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் ஜெபிக்கிறேன். நம்முடைய ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும். ஒவ்வொரு போதகர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். கர்த்தாவே இயேசு சுவாமி, நீர் கூட இருந்து ஆண்டவரே மறவாத தெய்வம் நீங்கள் நடத்தும்படியாக ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.